தீமைகளும் தீர்வும் இந்த தொடரிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு தீமைக்கு தீர்வு பயிற்சி, சிந்தனை தெளிவு என்று சொல்லலாம். எவ்வளவு தெளிவாக வாழ்க்கை பற்றிய தெளிவு இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த பாதை தெளிவாக இருக்கும், அந்த வாழ்க்கையில் தீமைகள் குறைவாக இருக்கும். உதாரணமாக இன்றைய காலகட்டத்தில் பாருங்கள், ஒரு தவறான ஒரு சிந்தனை வந்து விட்டது. என் வாழ்க்கை என் முடிவு, என் உடல் என் முடிவு, என் உரிமை. இது ஒரு தவறான சித்தாந்தம், தவறான ஒரு கண்ணோட்டம். நாம் பா நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய இப்போ வயது என்ன என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவருடைய வயது இருபது, ஒரு இளைஞன் இருபது வயது, இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன் அவனுடைய நிலை என்ன, அவன் எங்கு இருந்தான்? அப்போ அவனை ஒருத்தன் இறைவன் படைத்து படைத்திருக்கின்றான். படைத்த இறைவனை அவன் மறந்து அவனிடம் இருக்கின்ற அந்த உடலை, அந்த உறுப்புகளை, அந்த உயிரை அவன் தனக்கு சொந்தமாக ஆக்கி கொண்டான். ஆனால் அது அவனுடையது அல்ல, அவன் கொண்டு வந்தது அல்ல, அவன் கொள்முதல் பண்ணது அல்ல. மாறாக அது வந்து இறைவன் அவனுக்கு கொடுத்திருக்கின்றான், அவனை படைத்திருக்கின்றான். ஆக முதலிலே ஒரு சிந்தனை தெளிவனுக்கு இருக்க வேண்டும். இது என்னுடையதல்ல, நான் என்னுடைய பிறப்புக்கு முன் முடிவு செய்து நான் கொண்டு வரவில்லை, நான் கொள்முதல் செய்து கொண்டு வரவில்லை. ஆக இது என்னுடைய உயிரும் அல்ல, என்னுடைய உடலும் அல்ல. இது ஒரு இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றான். இது ஒரு அமானிதம், இதை பாதுகாக்க வேண்டும். இறைவனை நான் அஞ்ச வேண்டும். அவன் விரும்பாத விஷயங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. அவனுடைய ஓப்பை பெற வேண்டும், அவனுடைய திருப்தியை பெற வேண்டும், அவனுடைய நான் பரிசு பெற வேண்டும். மறுமையிலே அவனுடைய நீதிமன்றத்தில் நான் நிற்கும் போது நான் அவனுடைய நல்ல அடியானாக மாற வேண்டும். இந்த சிந்தனை, இந்த ஆஹ் நம்பிக்கை மனிதனுக்கு தீமைகளிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு மனிதனாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இதுதான் நபிகள் நாயகம் அவர்கள் மக்காவில் செய்தார்கள். அது மிகப்பெரிய தீர்வாக மாறியது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.